இன்னும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினுடைய பொது மேலாளர், அதனுடைய அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களுடைய முன்னிலையில் 5 புதிய வழித்தடங்களை கொடியசைத்து துவக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பேருந்தும் சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு 5 பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். கட்டுமான செலவு 4.75 கோடி. இந்த 5 பேருந்து வழித்தடங்களில் 3 புதிய வழித்தடங்கள் நம்முடைய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு வசதியாகவும், 2 பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்தில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வல்லத்திற்கு மருத்துவக் கல்லூரி வழியாக செல்வதற்கும் வழிவகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ்தள வசதி படிக்கட்டுடைய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறுவதற்கும் அவர்கள் வீல் சேரிலேயே உள்ளேயே அமர்ந்து பயணம் செய்வதற்கான இடவசதி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து கட்டுமணி நடக்கும் பொழுது முதலமைச்சர் போக்குவரத்து துறை அதிகாரிடத்தில், அமைச்சரிடத்தில் அடிக்கடி கலந்து பேசி அனைத்து வசதியும் உடைய பேருந்தாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த வசதியோடு பேருந்து துவக்கி இருக்கிறோம். இதில் சிறப்பு வசதி என்னவென்றால், கண்ணாடிகள் மூடப்பட்டால் மட்டுமே பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதி செய்யப்பட்டிருப்பது விபத்தில்லாத பயணத்தை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓடி போய் பேருந்தில் ஏற வேண்டும் என்ற உள்ளமடைத்த அந்த மழலையர்களுக்கெல்லாம் வசதியான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு சொல்லி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.
ஒரு எந்த வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத பத்தி சொல்லுங்க.
முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவித்து பெயர் மாற்றம் தந்து அதற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்த முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்று பிறத்தல் என்று சொல்லுவார்கள். அப்படி ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்கள் என்றுதான் சொல்லி அழைக்கப்பட்ட மனநிலை, சமூகம், நாடு உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டத்தை சூட்டி ஊனமுற்றவர் என்ற வார்த்தையே ஊனமாக இருக்கிறது என்று மாற்றம் கண்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாதாந்திர உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், காது கேளாதர் கருவி, கண்ணாடி, கைக்கட்டை, மோட்டார் பொருத்திய 3 சக்கர வண்டி, கைகளால் ஓட்டிச் செல்கிற 3 சக்கர வண்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு நிதி உதவியில் செய்திருப்பது என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்கு வித்திட்டது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்துதான் கடற்கரை சாலையில் பார்த்தால் கடலலைக்கு செல்ல வேண்டும், கால்களை நனைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லை. இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தன்னகராத தலைவர் தளபதி அவர்கள் மணல் பாலத்திற்கு இடையே மரப்பாலம் அமைத்து அந்த 3 சக்கர வண்டிகளில் மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று கடற்கரை அலலில் கடல் மணலில் கால் பதிக்கிற ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி இருந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். எனவே முடிந்தவர்களால் என்னென்ன மகிழ்ச்சியை தர முடிகிறதோ முடியாதவர்களும் அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு பெரும் திட்டங்களை தீட்டி தந்திருப்பவர் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வையும் மனமகிழ்ச்சியும் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
இல்ல, இப்ப தேர்தல் வர வச்சு முன்கூட்டியே சமஷ்டி தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி, வணக்கம். நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அருமையன் சன் ராமநாதன், துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி, இன்னும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினுடைய பொது மேலாளர், அதனுடைய அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களுடைய முன்னிலையில் 5 புதிய வழித்தடங்களை கொடியசைத்து துவக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பேருந்தும் சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு 5 பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். கட்டுமான செலவு 4.75 கோடி. இந்த 5 பேருந்து வழித்தடங்களில் 3 புதிய வழித்தடங்கள் நம்முடைய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு வசதியாகவும், 2 பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்தில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வல்லத்திற்கு மருத்துவக் கல்லூரி வழியாக செல்வதற்கும் வழிவகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ்தள வசதி படிக்கட்டுடைய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறுவதற்கும் அவர்கள் வீல் சேரிலேயே உள்ளேயே அமர்ந்து பயணம் செய்வதற்கான இடவசதி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து கட்டுமணி நடக்கும் பொழுது முதலமைச்சர் போக்குவரத்து துறை அதிகாரிடத்தில், அமைச்சரிடத்தில் அடிக்கடி கலந்து பேசி அனைத்து வசதியும் உடைய பேருந்தாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த வசதியோடு பேருந்தை துவக்கி இருக்கிறோம். இதில் சிறப்பு வசதி என்னவென்றால் கண்ணாடிகள் மூடப்பட்டால் மட்டுமே பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதி செய்யப்பட்டிருப்பது விபத்தில்லாத பயணத்தை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓடி போய் பேருந்தில் ஏற வேண்டும் என்ற உள்ளம் படைத்த அந்த மழலையர்களுக்கெல்லாம் வசதியான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு சொல்லி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.
அண்ணா, இப்ப இந்த எலெக்ஷன் வர வச்சு
வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு
முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவித்து பெயர் மாற்றம் தந்து அதற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்த முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்று பிறத்தல் என்று சொல்லுவார்கள். அப்படி ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்கள் என்றுதான் சொல்லி அழைக்கப்பட்ட மனநிலை, சமூகம், நாடு உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டத்தை சூட்டி ஊனமுற்றவர் என்ற வார்த்தையே ஊனமாக இருக்கிறது என்று மாற்றம் கண்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாதாந்திர உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், காது கேளாதர் கருவி, கண்ணாடி, கைக்கட்டை, மோட்டார் பொருத்திய 3 சக்கர வண்டி, கைகளால் ஓட்டிச் செல்கிற 3 சக்கர வண்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு நிதி உதவியில் செய்திருப்பது என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்கு வித்திட்டது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்துதான் கடற்கரை சாலையில் பார்த்தால் கடலலைக்கு செல்ல வேண்டும், கால்களை நனைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லை. இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தன்னகராத தலைவர் தளபதி அவர்கள் மணல் பாலத்திற்கு இடையே மரப்பாலம் அமைத்து அந்த 3 சக்கர வண்டிகளில் மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று கடற்கரை அலலில், கடல் மணலில் கால் பதிக்கிற ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி இருந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். எனவே முடிந்தவர்களால் என்னென்ன மகிழ்ச்சியை தர முடிகிறதோ முடியாதவர்களும் அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு பெரும் திட்டங்களை தீட்டி தந்திருப்பவர் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வையும் மனமகிழ்ச்சியும் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
இல்லை, இப்ப தேர்தல் வர வச்சு முன்கூட்டியே சமஷ்டி தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நன்றி, வணக்கம். நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அருமையன் சன் ராமநாதன், துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி, இன்னும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினுடைய பொது மேலாளர், அதனுடைய அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களுடைய முன்னிலையில் 5 புதிய வழித்தடங்களை கொடியசைத்து துவக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பேருந்தும் சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு 5 பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். கட்டுமான செலவு 4.75 கோடி. இந்த 5 பேருந்து வழித்தடங்களில் 3 புதிய வழித்தடங்கள் நம்முடைய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு வசதியாகவும், 2 பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்தில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வல்லத்திற்கு மருத்துவக் கல்லூரி வழியாக செல்வதற்கும் வழிவகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ்தள வசதி படிக்கட்டுடைய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறுவதற்கும் அவர்கள் வீல் சேரிலேயே உள்ளேயே அமர்ந்து பயணம் செய்வதற்கான இடவசதி உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த பேருந்து கட்டுமணி நடக்கும் பொழுது முதலமைச்சர் போக்குவரத்து துறை அதிகாரிடத்தில், அமைச்சரிடத்தில் அடிக்கடி கலந்து பேசி அனைத்து வசதியும் உடைய பேருந்தாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த வசதியோடு பேருந்தை துவக்கி இருக்கிறோம். இதில் சிறப்பு வசதி என்னவென்றால் கண்ணாடிகள் மூடப்பட்டால் மட்டுமே பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதி செய்யப்பட்டிருப்பது விபத்தில்லாத பயணத்தை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓடி போய் பேருந்தில் ஏற வேண்டும் என்ற உள்ளமடைத்த அந்த மழலையர்களுக்கெல்லாம் வசதியான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு சொல்லி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.
அண்ணா, இப்ப இந்த எலெக்ஷன் வர வச்சு
வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு
முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவித்து பெயர் மாற்றம் தந்து அதற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்த முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்று பிறத்தல் என்று சொல்லுவார்கள். அப்படி ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்கள் என்றுதான் சொல்லி அழைக்கப்பட்ட மனநிலை, சமூகம், நாடு உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டத்தை சூட்டி ஊனமுற்றவர் என்ற வார்த்தையே ஊனமாக இருக்கிறது என்று மாற்றம் கண்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாதாந்திர உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், காது கேளாதர் கருவி, கண்ணாடி, கைக்கட்டை, மோட்டார் பொருத்திய 3 சக்கர வண்டி, கைகளால் ஓட்டிச் செல்கிற 3 சக்கர வண்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு நிதி உதவியில் செய்திருப்பது என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்கு வித்திட்டது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்துதான் கடற்கரை சாலையில் பார்த்தால் கடலலைக்கு செல்ல வேண்டும், கால்களை நனைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லை. இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் தளபதி அவர்கள் மணல் பாலத்திற்கு இடையே மரப்பாலம் அமைத்து அந்த 3 சக்கர வண்டிகளில் மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று கடற்கரை அலலில், கடல் மணலில் கால் பதிக்கிற ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி தந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். எனவே முடிந்தவர்களால் என்னென்ன மகிழ்ச்சியை தர முடிகிறதோ முடியாதவர்களும் அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு பெரும் திட்டங்களை தீட்டி தந்திருப்பவர் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அவர்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வையும் மனமகிழ்ச்சியும் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
இப்ப தேர்தல் வர வச்சு முன்கூட்டியே சமஷ்டி தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நன்றி, வணக்கம். நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அருமையன் சன் ராமநாதன், துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி, இன்னும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினுடைய பொது மேலாளர், அதனுடைய அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களுடைய முன்னிலையில் 5 புதிய வழித்தடங்களை கொடியசைத்து துவக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பேருந்தும் சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு 5 பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். கட்டுமான செலவு 4.75 கோடி. இந்த 5 பேருந்து வழித்தடங்களில் 3 புதிய வழித்தடங்கள் நம்முடைய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு வசதியாகவும், 2 பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்தில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வல்லத்திற்கு மருத்துவக் கல்லூரி வழியாக செல்வதற்கும் வழிவகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ்தள வசதி படிக்கட்டுடைய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறுவதற்கும் அவர்கள் வீல் சேரிலேயே உள்ளேயே அமர்ந்து பயணம் செய்வதற்கான இடவசதி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து கட்டுமணி நடக்கும் பொழுது முதலமைச்சர் போக்குவரத்து துறை அதிகாரிடத்தில் அமைச்சரிடத்தில் அடிக்கடி கலந்து பேசி அனைத்து வசதியும் உடைய பேருந்தாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த வசதியோடு பேருந்தை துவக்கி இருக்கிறோம். இதில் சிறப்பு வசதி என்னவென்றால் கண்ணாடிகள் மூடப்பட்டால் மட்டுமே பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதி செய்யப்பட்டிருப்பது விபத்தில்லாத பயணத்தை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓடி போய் பேருந்தில் ஏற வேண்டும் என்ற உள்ளம் படைத்த அந்த மழலையர்களுக்கெல்லாம் வசதியான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு சொல்லி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.
அண்ணா, இப்ப இந்த எலெக்ஷன் வரவாசி
வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதை பத்தி சொல்லுங்க.
முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவித்து பெயர் மாற்றம் தந்து அதற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்த முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்று பிறத்தல் என்று சொல்லுவார்கள். அப்படி ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்கள் என்றுதான் சொல்லி அழைக்கப்பட்ட மனநிலை, சமூகம், நாடு உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டத்தை சூட்டி ஊனமுற்றவர் என்ற வார்த்தையே ஊனமாக இருக்கிறது என்று மாற்றம் கண்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாதாந்திர உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், காது கேளாதர் கருவி, கண்ணாடி, கைக்கட்டை, மோட்டார் பொருத்திய 3 சக்கர வண்டி, கைகளால் ஓட்டிச் செல்கிற 3 சக்கர வண்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு நிதி உதவியில் செய்திருப்பது என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்கு வித்திட்டது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்துதான் கடற்கரை சாலையில் பார்த்தால் கடலலைக்கு செல்ல வேண்டும், கால்களை நனைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லை. இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் தளபதி அவர்கள் மணல் பாலத்தைக்கு இடையே மரப்பால பாலம் அமைத்து அந்த 3 சக்கர வண்டிகளில் மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று கடற்கரை அலலில், கடல் மணலில் கால் பதிக்கிற ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி இருந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். எனவே முடிந்தவர்களால் என்னென்ன மகிழ்ச்சியை தர முடிகிறதோ முடியாதவர்களும் அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு பெரும் திட்டங்களை தீட்டி தந்திருப்பவர் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வையும் மனமகிழ்ச்சியும் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.
இல்லை, இப்ப தேர்தல் வர வச்சு முன்கூட்டியே சமஷ்டி தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நன்றி, வணக்கம். நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அருமையன் சன் ராமநாதன், துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி, இன்னும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினுடைய பொது மேலாளர், அதனுடைய அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களுடைய முன்னிலையில் 5 புதிய வழித்தடங்களை கொடியசைத்து துவக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பேருந்தும் சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு 5 பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். கட்டுமான செலவு 4.75 கோடி. இந்த 5 பேருந்து வழித்தடங்களில் 3 புதிய வழித்தடங்கள் நம்முடைய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு வசதியாகவும், 2 பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்தில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வல்லத்திற்கு மருத்துவக் கல்லூரி வழியாக செல்வதற்கும் வழிவகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ்தள வசதி படிக்கட்டுடைய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறுவதற்கும் அவர்கள் வீல் சேரிலேயே உள்ளேயே அமர்ந்து பயணம் செய்வதற்கான இடவசதி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து கட்டுமணி நடக்கும் பொழுது முதலமைச்சர் போக்குவரத்து துறை அதிகாரிடத்தில், அமைச்சரிடத்தில் அடிக்கடி கலந்து பேசி அனைத்து வசதியும் உடைய பேருந்தாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு ஏற்ப இன்னைக்கு இந்த வசதியோடு பேருந்தை துவக்கி இருக்கிறோம். இதில் சிறப்பு வசதி என்னவென்றால் கண்ணாடிகள் மூடப்பட்டால் மட்டுமே பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதி செய்யப்பட்டிருப்பது விபத்தில்லாத பயணத்தை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓடி போய் பேருந்தில் ஏற வேண்டும் என்ற உள்ளம் படைத்த அந்த மழலையர்களுக்கெல்லாம் வசதியான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு சொல்லி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.
ஆனா இப்ப இந்த எலெக்ஷன் வரவாசி
வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதை பத்தி சொல்லுங்க.
முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவித்து பெயர் மாற்றம் தந்து அதற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்த முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்று பிறத்தல் என்று சொல்லுவார்கள்.
அப்படி ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்கள் என்றுதான் சொல்லி அழைக்கப்பட்ட மனநிலை, சமூகம், நாடு உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டத்தை சூட்டி ஊனமுற்றவர் என்ற வார்த்தையே ஊனமாக இருக்கிறது என்று மாற்றம் கண்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாதாந்திர உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், காது கேளாதர் கருவி, கண்ணாடி, கைக்கட்டை, மோட்டார் பொருத்திய 3 சக்கர வண்டி, கைகளால் ஓட்டிச் செல்கிற 3 சக்கர வண்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு நிதி உதவியில் செய்திருப்பது என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்கு வித்திட்டது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்துதான் கடற்கரை சாலையில் பார்த்தால் கடலலைக்கு செல்ல வேண்டும், கால்களை நனைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லை. இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தன்னகராத தலைவர் தளபதி அவர்கள் மணல் பாலத்திற்கு இடையே மரப்பாலம் அமைத்து அந்த 3 சக்கர வண்டிகளில் மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று கடற்கரை அலலில், கடல் மணலில் கால் பதிக்கிற ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி தந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். எனவே முடிந்தவர்களால் என்னென்ன மகிழ்ச்சியை தர முடிகிறதோ முடியாதவர்களும் அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு பெரும் திட்டங்களை தீட்டி தந்திருப்பவர் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வையும் மனமகிழ்ச்சியும் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
இல்ல, இப்ப தேர்தல் வரவாச்சு முன்கூட்டியே சமஷ்டி தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நன்றி, வணக்கம். நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அருமையன் சன் ராமநாதன், துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி, இன்னும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினுடைய பொது மேலாளர், அதனுடைய அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களுடைய முன்னிலையில் 5 புதிய வழித்தடங்களை கொடியசைத்து துவக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பேருந்தும் சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு 5 பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். கட்டுமான செலவு 4.75 கோடி. இந்த 5 பேருந்து வழித்தடங்களில் 3 புதிய வழித்தடங்கள் நம்முடைய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு வசதியாகவும், 2 பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்தில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வல்லத்திற்கு மருத்துவக் கல்லூரி வழியாக செல்வதற்கும் வழிவகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ்தள வசதி படிக்கட்டுடைய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறுவதற்கும் அவர்கள் வீல் சேரிலேயே உள்ளேயே அமர்ந்து பயணம் செய்வதற்கான இடவசதி உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த பேருந்து கட்டுமணி நடக்கும் பொழுது முதலமைச்சர் போக்குவரத்து துறை அதிகாரிடத்தில், அமைச்சரிடத்தில் அடிக்கடி கலந்து பேசி அனைத்து வசதியும் உடைய பேருந்தாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு ஏற்ப இன்னைக்கு இந்த வசதியோடு பேருந்தை துவக்கி இருக்கிறோம். இதில் சிறப்பு வசதி என்னவென்றால் கண்ணாடிகள் மூடப்பட்டால் மட்டுமே பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதி செய்யப்பட்டிருப்பது விபத்தில்லாத பயணத்தை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓடி போய் பேருந்தில் ஏற வேண்டும் என்ற உள்ளமடைத்த அந்த மழலையர்களுக்கெல்லாம் வசதியான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு சொல்லி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.
ஆனா இப்ப இந்த எலெக்ஷன் வர வாசி
ஒரு எந்த வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு
முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவித்து பெயர் மாற்றம் தந்து அதற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்த முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்று பிறத்தல் என்று சொல்லுவார்கள். அப்படி ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்கள் என்றுதான் சொல்லி அழைக்கப்பட்ட மனநிலை, சமூகம், நாடு உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டத்தை சூட்டி ஊனமுற்றவர் என்ற வார்த்தையே ஊனமாக இருக்கிறது என்று மாற்றம் கண்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாதாந்திர உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், காது கேளாதர் கருவி, கண்ணாடி, கைக்கட்டை, மோட்டார் பொருத்திய 3 சக்கர வண்டி, கைகளால் ஓட்டிச் செல்கிற 3 சக்கர வண்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு நிதி உதவியில் செய்திருப்பது என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்கு வித்திட்டது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்துதான் கடற்கரை சாலையில் பார்த்தால் கடலலைக்கு செல்ல வேண்டும், கால்களை நனைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லை. இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் தளபதி அவர்கள் மணல் பாலத்திற்கு இடையே மரப்பாலம் அமைத்து அந்த 3 சக்கர வண்டிகளில் மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று கடற்கரை அலலில், கடல் மணலில் கால் பதிக்கிற ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி இருந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். எனவே முடிந்தவர்களால் என்னென்ன மகிழ்ச்சியை தர முடிகிறதோ முடியாதவர்களும் அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு பெரும் திட்டங்களை தீட்டி தந்திருப்பவர் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வையும் மனமகிழ்ச்சியும் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்.
இப்ப தேர்தல் வர வாசி முன்கூட்டியே சமஷ்டி தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நன்றி, வணக்கம். நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அருமையன் சன் ராமநாதன், துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி, இன்னும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினுடைய பொது மேலாளர், அதனுடைய அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களுடைய முன்னிலையில் 5 புதிய வழித்தடங்களை கொடியசைத்து துவக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பேருந்தும் சுமார் 1 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு 5 பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். கட்டுமான செலவு 4.75 கோடி. இந்த 5 பேருந்து வழித்தடங்களில் 3 புதிய வழித்தடங்கள் நம்முடைய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு வசதியாகவும், 2 பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்தில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வல்லத்திற்கு மருத்துவக் கல்லூரி வழியாக செல்வதற்கும் வழிவகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ்தள வசதி படிக்கட்டுடைய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறுவதற்கும் அவர்கள் வீல் சேரிலேயே உள்ளேயே அமர்ந்து பயணம் செய்வதற்கான இடவசதி உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பேருந்து கட்டுமணி நடக்கும் பொழுது முதலமைச்சர் போக்குவரத்து துறை அதிகாரிடத்தில் அமைச்சரிடத்தில் அடிக்கடி கலந்து பேசி அனைத்து வசதியும் உடைய பேருந்தாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த வசதியோடு பேருந்து துவக்கி இருக்கிறோம். இதில் சிறப்பு வசதி என்னவென்றால் கண்ணாடிகள் மூடப்பட்டால் மட்டுமே பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதி செய்யப்பட்டிருப்பது விபத்தில்லாத பயணத்தை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஓடி போய் பேருந்தில் ஏற வேண்டும் என்ற உள்ளமடைத்த அந்த மழலையர்களுக்கெல்லாம் வசதியான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு சொல்லி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.
அண்ணா, இப்ப இந்த எலெக்ஷன் வரவாசி.
வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு
முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவித்து பெயர் மாற்றம் தந்து அதற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்த முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்று பிறத்தல் என்று சொல்லுவார்கள். அப்படி ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்கள் என்றுதான் சொல்லி அழைக்கப்பட்ட மனநிலை, சமூகம், நாடு உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டத்தை சூட்டி ஊனமுற்றவர் என்ற வார்த்தையே ஊனமாக இருக்கிறது என்று மாற்றம் கண்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாதாந்திர உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், காது கேளாதர் கருவி, கண்ணாடி, கைக்கட்டை, மோட்டார் பொருத்திய 3 சக்கர வண்டி, கைகளால் ஓட்டிச் செல்கிற 3 சக்கர வண்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு நிதி உதவியில் செய்திருப்பது என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்கு வித்திட்டது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்துதான் கடற்கரை சாலையில் பார்த்தால் கடலலைக்கு செல்ல வேண்டும், கால்களை நனைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லை. இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் தளபதி அவர்கள் மணல் பாலத்திற்கு இடையே மரப்பால பாலம் அமைத்து அந்த 3 சக்கர வண்டிகளில் மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று கடற்கரை அலலில் கடல் மணலில் கால் பதிக்கிற ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி இருந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். எனவே முடிந்தவர்களால் என்னென்ன மகிழ்ச்சியை தர முடிகிறதோ முடியாதவர்களும் அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு பெரும் திட்டங்களை தீட்டி தந்திருப்பவர் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வையும் மனமகிழ்ச்சியும் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர்.